கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினாறுல கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவாலயம். முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய காலத்துல கட்டப்பட்ட சிவாலயம். ஆஹ் இந்த சிவாலயம் சொல்ல போனா மருது பாண்டியர்கள் சிறு வயதுல வணங்கின ஒரு சிவாலயம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிவாலயத்துக்கு ஆஹ் கூடிய விரைவில் வந்து இந்த சிவாலயத்துல வந்து ஒரு உழவார பணி செய்யக்கூடிய ஒரு ஆஹ் சூழலை ஏற்படுத்தலாம்னு இருக்கோங்க. அதுக்கு ஒரு அனுமதி வந்து இந்த கோவிலோட நிர்வாகி அவங்ககிட்ட கேட்டிருக்கிறோம். அவங்க இன்னும் ஒரு ஓரிரு வாரங்கள்ல வந்து இந்த கோவிலுக்கு வந்து உழவார பணி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய இந்த மரங்கள், இந்த புதர்கள் எல்லாம் அகற்றிட்டு, அதே மாதிரி மேல பாத்தீங்கன்னா மரங்கள்லாம் செடிகள்லாம் வளர்ந்துருக்குது, அதையும் வந்து எடுத்துட்டு இந்த கோவிலுக்கு ஒரு உழவார பணி செய்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோங்க. ஆஹ் இதை இதை வந்து அரேஞ்ச் பண்றது யார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சதுரகிரி சித்தன் அப்படின்ற பக்கத்துல பயணிக்கக்கூடிய சரவணன், தம்பி சரவணன் தான் அந்த இதை வந்து பாக்குறாரு. நான் அவருடைய தொடர்பு என்ன வந்து நான் உங்களுக்கு தர்றேன். விருதுநகர் மாவட்டத்து பக்கத்துல இருக்கிற சிவசொந்தங்கள் எல்லாரும் அந்த என்னைக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முடிந்த அளவு நேர்ல வாங்க. நீங்களும் அந்த உழவார பணியில பகு பங்கு கொள்ளணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. இங்க இருக்கிற சாமி பாத்தீங்கன்னா விருப்பாட்சிநாதர் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாரு. விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி, நரிக்குடியில இருந்து பார்த்திபனூர் செல்லும் சாலையில கரெக்டா சாலைக்கு அப்படியே பாத்தீங்கன்னா இடதுபுறத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இதை நரிக்குடி சிவன் கோவில் தான் அழைக்கிறாங்க. அதெல்லாம் முடிந்த அளவு எல்லாரும் சேர்ந்து வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த கோவிலுக்கு வந்து ஒரு உழவார பணி செஞ்சு கொடுப்போம். ஆஹ் முடிந்த அளவு பகிர்ந்து இந்த காணொலியை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. மருது பாண்டியர்கள் வணங்கிய ஒரு சிவன் கோவில் காளையார் கோவில் மட்டும் இல்ல, இந்த கோவிலும் அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.